கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். எவன் ஒருவன் இரு கை கூப்பி ரங்கா ரங்கா என்று சொல்லி கும்பிடுகின்றானோ அவன் ஒருபோதும் பாவத்தை அடைய மாட்டான் என்று சர்வேஸ்வரனே நமக்கு விளக்குகின்ற ஒரு எளிய கதை. ஒரு முறை சிவபெருமான் நாரத மகரிஷியை பார்த்து, ஓ நாரதரே, சோழ தேசத்தில் காவேரி மத்தியில் சந்திர புஷ்கரணி தீர்த்தத்தில் மிகுந்த லட்சுமிகரமாக விளங்கும் ஸ்ரீரங்கத்தலம் என்னும் புண்ணியத்தலம் உண்டு. அந்த தலத்தை சென்று தரிசித்தவர்கள் நரகத்திற்கு போக வேண்டியதில்லை, யமலோகத்திற்கு போக வேண்டும் என்பதில்லை. அவர்களை மரண வேதனை வருத்தப்பட மாட்டாது. மீண்டும் அவர்களுக்கு எந்தவித பிறவி துன்பங்களும் ஏற்படாது. ஆகையால் பூலோக மண்டலத்தில் புத்திசாலியாக இருக்கின்றவர்கள் ஸ்ரீரங்கத்துக்கு போகாமலும் காவேரி தீர்த்த ஸ்நானம் செய்யாமலும் ஸ்ரீரங்க விமானத்தை தரிசிக்காமலும் ஸ்ரீ Ranganathar ஐ சேவை செய்யாமலும் தங்களால் இயன்றவரை பெரியோர்களுக்கு தான தர்மங்கள் செய்யாமல் இருக்க மாட்டார்கள். அது மட்டுமல்லாமல் தும்மல் வந்து தும்முகின்ற போதும், நடக்கும் போதும், உடலில் ஒரு நோய் கண்ட போதும், எதிரிகள் எதிர்த்த போதும், பாவிகளோடு சகவாசம் செய்யும் போதும், ஒரு பொய் வார்த்தை சொல்லும் போதும், மனோவாக்கு காயம் என்னும் திரிகரண சுத்தியாய் ஒரு முறை ரங்கா என்று தியானம் செய்து உச்சரித்தால் அவர்களுக்கு ஒரு அபாயமும் உண்டாகாது. இரண்டு முறை ரங்கா ரங்கா என்று தியானித்து உச்சரித்தால் அவர்கள் முற்பிறவியில் செய்துள்ள பாவ வினைகளை எல்லாம் சூரியனைக் கண்ட பனி போல நீங்கி புண்ணியவான்கள் ஆவார்கள். மேலும் அவர்களை ஏழு கடல்களும் சூழ்ந்த உலகமெல்லாம் கொண்டாடும். 1000 யோசனை 1000 மைல் தூரத்தில் இருப்பவனானாலும் அந்த தலத்தை நினைப்பானெனில், ஸ்ரீரங்க தலத்தை நினைப்பானெனில், அந்த மனிதனும் அவன் வம்சத்தில் 21 தலைமுறையில் உள்ள முன்னோர்களும் பூர்வ ஜென்மத்தில் செய்துள்ள சகல பாவங்களும் நீங்கும். அவர்களுக்கு புண்ணியவான்கள் ஆவார்கள். எந்த நாட்டில் ஒருவன் இருந்தாலும், எந்த தீவாந்திரத்தில் ஒருவன் இருந்தாலும், அவன் மகிமை மிக்க ஸ்ரீரங்க தலம் இருக்கின்ற திசை நோக்கி இரண்டு கைகளையும் சிரசின் மேல் வைத்து எவனொருவன் இருகை கூப்பி ரங்கா ரங்கா என்று சொல்லி கும்பிட்டான் என்றால் அவன் ஒருபோதும் பாவத்தை அடைய மாட்டான். இது மட்டுமல்லாமல் ஏகாதசி விரதம் நிச்சயமாய் முறை தவறாமலிருந்து துளசி தீர்த்தம் சாப்பிட்டு அன்று இரவு முழுவதும் அந்த பகவான் மகாவிஷ்ணுவின் கீர்த்தனைகளை பாராயணம் செய்கின்ற பரம பாகவதர்களின் பெருமை மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்பதை மறந்துவிட வேண்டாம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.